ஆசீர்வாதத்தின் ஊற்றாம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்து பதினொன்று. நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக. அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். யாக்கோபுக்கு இஸ்ரவேல் என்ற பெயர் வைத்து நீ பலுகி பெருகுவாயாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார். உன் சந்ததியில் ராஜாக்கள் தோன்றுவார்கள், பற்பல ஜனங்களின் கூட்டங்கள் உன்னிடத்திலிருந்து உண்டாகும். இவ்வார்த்தையின்படி சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் வம்சங்களை மந்தையை போலாக்கி தலைமுறைகளை ஆசீர்வதித்து அனைத்து துறைகளிலும் பலுகி பெருகும்படி, விருத்தியாகும்படி, எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கும்படி உங்களை கர்த்தர் இந்த நாளில் பெருகவே பெருக பண்ணுவாராக. உங்கள் சந்ததி வம்சங்கள் ஆசீர்வதிக்க, சந்ததிகளாக திகழ, தலைமுறைகள் ஆண்டவரின் நாமம் பிரஸ்தாபப்படுத்துகிற தலைமுறைகளாக பரம்ப செய்வார். அன்பு நெஞ்சமே, நீ எல்லாவற்றிலும் பலுகி பெருகும்படி கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபை ஆசீர்வதித்த தெய்வம் இன்று உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லாவற்றிலும் பெருகவே பெருக செய்து உங்கள் தலைகள் உயர்த்தப்படும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென்.